விடுதலை பெற்ற நாட்டின் தந்தையை கழுத்து மேலே ஏறி நின்று கழுத்தை துண்டாக உடைத்து வீழ்த்தினான். காரணம் கிளர்ச்சி, பொருளாதார வீழ்ச்சி, பின்னடைவு. இலங்கையில் வந்தது, வெனிசுலாவில் வந்தது, வங்கதேசத்தில் வந்தது, இன்று நேபாளத்தில் வந்தது, நாளை இங்கு வராது என்று யார் இதிலே உறுதி தர முடியும்? பாருங்கள் கிளர்ச்சி. வாழ முடியாது என்ற சூழல் வந்தால் கிளர்ச்சி. அந்த நிலைக்கு போவதற்கு முன்பு இனமான முக்க என்னுயிர் சொந்தங்கள் தெளிந்து அறிந்து கிளர்ந்து எழ வேண்டும் என்பதுதான் உங்கள் பிள்ளைகள் எங்களின் விருப்பம். அதற்காகவே இது போன்ற கருத்தியல் கூட்டங்கள், மாநாடுகள். நிலத்தடி நீர், இங்கே பேசிய நம்முடைய அப்பா கல்லு நல்லசாமி அவர்கள் குறிப்பிட்டார்கள். நிலத்தடி நீர் என்பது மனிதர்களுக்கானது அல்ல. நம்முடைய தந்தை பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள், நீர் பூமிக்கு மேலே தேங்கி இருக்கிறது மனித பயன்பாடு, பூமிக்கு உள்ளே இருப்பது மரங்கள், செடி கொடி, தாவரங்களுக்கானது. பாரு, நீ இப்ப எத்தனை ஆயிரம் அடிக்கு இப்போ குழி போடுற பாரு, எத்தனை ஆயிரம் அடிக்கு உள்ள போகுது பாரு. நூறு அடியில் ஆயிரம் அடிக்கு கீழே துளையிட்டு நீ நீரை உறிஞ்சி எடுக்கிற. ஆனால் இந்த மரங்கள் ஆயிரம் அடிக்கு கீழே, நானூறு ஐநூறு அடிக்கு கீழே வேற இறக்கி நீரை எடுத்துக்கொண்டு வர முடியுமா? ஏன் சிந்திக்கவில்லை? ஏன் ஆயிரம் அடிக்கு கீழே போகிறாய், நீரை உறிஞ்சிக் கொண்டு வருகிறாய்? பார், அங்கே பனை தென்னை ஆயிரம் அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி கொண்டு வருகிற வாழக்கூடிய ஆற்றல் பெற்ற பனை கழுத்து முறிஞ்சு சாகிறது என்றால் ஆயிரம் அடிக்கு கீழே தண்ணீர் இல்லை என்பதை உணர்த்துது. உன் நிலம் பாலைவனமாய்க் கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. அதுக்கு பாரு, இப்ப ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சும் போது கடல் நீர் மட்டத்துக்கு கீழே நீ போயிடுற. அப்ப கடல் நீர் உள்ள வந்துருது, நிலத்தடி நீர் எல்லாம் உப்பாயிருது, ஒன்றுக்கும் பயன்படாத ஆயிருது. அப்ப ஆயிரம் அடிக்கு கீழே உறிஞ்சு கடல் நீர் பூமிக்குள்ளே புகுந்து விட்டால் எதற்கும் பயன்படாது. இங்கே பார், நம்முடைய மூதாதை இளங்கோவடிகள் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்தால் நல்ல இயல்பளந்து நிலம் நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொள்ளும் என்று பாடுறார். முல்லை என்ன செய்யற? காடுகளை எல்லாம் அழிச்சிடுற. குறிஞ்சி மலையெல்லாம் நொறுக்கிற கல்குவாரி. அப்ப நிலம் என்ன ஆயிருது? பாலை எனும் படிமம் கொன்றது. புரியுதா? எந்த உயிரினமும் வாழக்கூடிய வாய்ப்பு இல்லாது பூமி மாறிடுது. ஆக்குறது யாரு? நீதான்.
இப்ப கடைசிக்கு எங்க வர்றான்? இதுவரை நான் பேசினேன் அண்ணன், இப்ப நம்ம எல்லாருடைய ஆத்தா பேசுறா. யாரு? தண்ணீர். உலக உயிர்களின் மாதா, உலக உயிர்களின் தாய், எல்லா உயிருக்கும் பாலூட்டிய நம் பெருந்தாய் பேசுறா. தண்ணீரின் கண்ணீர். என்ன சொல்றா? என் அரும் பிள்ளைகளே, என் அருமை செல்வங்களே, எல்லாருக்குமாகத்தான் நான் பூமியிலே மழையாக விழுந்தேன், தூய நீராக விழுந்தேன். அதை நீ என்னவாக்கி வச்சிருக்கிறாய் பார். இது என்னன்னு நினைக்கிற? இது ஆறுல காவிரி ஆற்றுல அவன் திறந்து விட்ட தண்ணீடா. டேய் பாரா ஒரு தடவை. என்ன செய்யறான்? ஆலை கழிவுகளை, சாய கழிவுகளை சேர்த்து வைக்கிறான். நமக்கு தண்ணீர் திறக்கும் போது அதோட சேர்த்து திறக்கிறான். எப்படி வருது பாரு. இந்த நீரை நதி எங்கும் ஓட விட்டு அந்த நீரை நிலத்துல பாசனத்துக்கு பயன்படுத்தினால் இந்த நீர் நஞ்சு. அது போய் நிலத்துல படிந்தால் என்ன விளையும்? நஞ்சு. இந்த நீரை எடுத்து குடித்தால் என்ன குடிக்கிறாய்? விஷத்தை. இந்த நீரை மற்ற உயிரினங்கள், மான், யானை, புலி, சிங்கம், கரடி, கொக்கு, குயிலு, மாயிலு எல்லாம் குடிக்கிறது. எதை குடிக்கிறது? விஷத்தை. பார் என்ன பண்ணி வச்சிருக்கா என்பார். என்ன கேட்கிறா? இப்படியாடா நான் உங்களுக்கு தந்தேன், இப்படியா தந்த, அதை நினைச்சுத்தாண்டா நான் கண்ணீர் வடிக்கிறேன். என் பிள்ளைகளே, என் பிள்ளைகளே, நான் பெற்ற செல்வங்களே, உங்களை நினைச்சு தாண்டா நான் அழுகிறேன். இங்க பாரடா என் மக்களே, என் பிள்ளை செல்வமே, பாரடா உன் தாயின் வயிற்றிலே, பாயிரே உன் தாயின் வயிற்றிலே உன்னை பத்திரமாக உன் தாயின் கருப்பையிலே தண்ணீர் குடத்திலே நான் தாண்டா உன்னை சுமக்கிறேன். பாரா, கையை கால அசைச்சு இதமான வெப்பத்துல உன்னை பத்திரமாக பாதுகாத்தது வச்சது நான் தாண்டா உன் தாயின் கருப்பைக்குள்ளே. பிறக்கும் போது மகனே, என் மகளே, என்னை உடைத்து தாண்டா பிறந்தாய். அந்த குடத்தை உன் தாயின் பனி குடத்தை உடைத்து தாண்டா பிறந்தாய். பிறந்த உடனேயே நான் தாண்டா உன் உடலில் ஒட்டி இருக்க அழுக்கை துடைத்து குளிக்க வச்சேன். பாரா பாரா நான் பெற்ற மகனே, பார், நான் தாண்டா, நான் தாண்டா, நான் தாண்டா உன்னை குளிக்க வச்சேன். உன் தாயின் மார்ல முதன் முறை பசிக்கு பால் குடித்தாயடா, பால் நான் தாண்டா. வெள்ளை நிறத்தில் உன் தாயின் மார்பு வலியே பாலாக வந்து பசிதித்தவன் நான் தாண்டா. பாரடா பாரடா நான் பெற்ற மகனே, பாரடா பார், உன் தாயின் மாரில் பால் நான் தான். பார்.
பார், அவள் உண்ட தண்ணீரின் வழியாக நான் தானடா சோறு உண்டாய் பசிக்கு பசிக்கு. நான் இல்லாது ஏதடா உனக்கு உணவு? அரிசி ஏது, பருப்பு ஏது, காய்கறி ஏது, கனிகள் ஏது? நான் இல்லாது வாழை ஏது, தென்னை ஏது, மா ஏது, திராட்சை ஏது, கரும்பு ஏது, பூசணி ஏது, நெல்லி ஏது, மா ஏது, பால் ஏது, பழம் ஏது, பருப்பு ஏது, எதுவும் இல்லை நான் இல்லாது. சோறும் நீரும் உனக்கு கொடுத்து வளர்த்தவள் நான் தானடா. பாரடா என் அன்பு மகனே, பார் பார், நீ வளர்ந்து மகளே, நீ பூப்பெய்தாய், பெருமனுஷியானாய், உன்னை நன்னீராட்டு என்று குளிக்க வைத்தவள் நான் தானடா மகளே, நான் தான் பார், நான் தான் பார். பாரடா பார், நீ வணங்குகிற கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு நான் தானடா. பாரடா, நான் தான், நான் தான் என் மக்களே. பார், தீர்த்தம் புனித நீர் நான் தான், நான் தான். நீ செய்த பாவத்தை தொலைக்க புனித நீர் என்று கங்கை யமுனை சரஸ்வதி என்று முன்னதிகளும் கலக்கிற இடத்தில் குளிக்க வந்தாயடா, நான் தானடா அது. உன் பாவத்தை போக்கிய தாய் நான் தானடா. பாரடா, நான் தான். உன் பாவத்தை கழுவியவளும் நான் தான். பார், மகிழ்ச்சியில் சிரித்தாய், கண்ணீராக வழிந்ததும் நான் தான். துயரத்தை வடிக்க முடியாமல் அழுதாய், கண்ணீராக வந்தவளும் உன் துயரத்தை வடித்து கழுவியவளும் கண்ணீர் வழியே நான் தான். பாரடா மகனே, பார் பார், வளர்ந்தாய், வாழ்ந்தாய், வாழ்ந்தாய், இறந்தாய், நான் தானடா. பிறந்தாய் குளிக்க வைத்தேன், இறந்தாய் நான் தானடா குளிக்க வைத்தேன். உன் இறுதி பயணத்தை தொடர்ந்தாய். பிறக்கும் போது பனி குடத்தை உடைத்து வெளியே வந்து பிறந்தாய், இறந்த போது குடத்தை உடைத்து உன் பயணத்தை தொடர்ந்தாய். பாரடா மகனே, புதைந்தாய், புதைந்தாய், பூமிக்குள் இறுதியாக புதைந்தாய். உன்னை மூடி உன் சவக்குழியை மூழ்கியவன் நான் தானடா மகனே, நான் தான். பார், உன் சமாதியை எரிந்தாய், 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 சாம்பலானாய். என்னில் தானடா உன்னை கரைத்தார்கள். பாரடா என் அன்பு மகனே, பாரடா என் அன்பு மகளே, என்னில் தானடா நீ இறுதியாக கரைந்தாய். தாய்ப்பாலை, தாய்ப்பாலை யாராவது வியாபாரம் செய்வார்களாடா பிள்ளைகளே? என்னை எப்படிடா உங்களுக்கு விற்கலாம் என்று எண்ணம் வந்தது? எப்படியடா எப்படியடா என் பிள்ளைகளே, எப்படி எப்படி என்னை வித்து பிழைக்கலாம்? தண்ணீரும் தாய்ப்பாலும் மலிவாக கிடைப்பதனாலே இந்த மானுட பதர்கள் மதிப்பதில்லை என்று உங்கள் கவி பேரரசு வைரமுத்து படிச்சொன்னதை படிக்கவில்லையா என் பிள்ளைகளே? தண்ணீரும் தாய்ப்பாலும் மலிவாக கிடைப்பதால் மதிப்பற்று போய்விட்டதா மானுட சமூகத்தில்? காலடியில் மிதிபடுவதால் பூமியின் மகத்துவம் தெரியாத மக்கு பிள்ளைகளாடா நீங்கள். என்னரும் பிள்ளைகளே பாருங்கள், இப்படி ஒரு நாள் நான் மறைந்து வறண்டு இல்லாது போனால் என்னரும் செல்வங்களே உங்கள் நிலை என்னடா? நிலம் வறண்டு, ஏரி குளம் வறண்டு, மரம் மட்டையெல்லாம் பட்டு வாடி நீரற்ற நிலமாகி சோறும் நீரும் இல்லாது எப்படியடா என் பிள்ளைகளை வாழ்வீர்கள்? எப்படி எப்படி வாழ்வீர்கள்? பார், நீருக்கும் சோறுக்கும் நீங்கள் கையேந்தி நிற்கிற நிலைமையை பார்த்துத்தான் உங்கள் தாய் உங்களை பெற்றவள் பல கோடி ஆண்டுகளாக உங்களுக்கு நீரும் சோறும் கொடுத்து வளர்த்த தாய் நான் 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 என் அன்பு மக்களே கண்ணீர் வடிக்கிறேன், கண்ணீர் வடிக்கிறேன். இது தண்ணீரின் கண்ணீர் அல்ல என் பிள்ளைகளே, உங்களை பெற்று பாலூட்டி வளர்த்த தாயின் கண்ணீர் என்று நம் தண்ணீர் தாய் கண்ணீர் வடிக்கிறாள் என் உடன் பிறந்தார்களே. பாருங்கள் பாருங்கள், இங்கே பார், உன் பாட்டன் உன் தாத்தன் அருவியிலே ஆறிலே நீரை குடித்தான். உன் அப்பன் உன் பெரியப்பன் ஏரி குளத்திலே குடித்தான், கிணத்திலே குடித்தான். நீங்கள் போத்தலிலே குடிக்கிறீர்கள். வருங்கால உங்கள் பிள்ளைகள் எதை குடிப்பார்கள் நான் பெற்ற மக்களே? பாருங்கள் பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணீருக்கு எதை குடிப்பார்கள்? ஒருவேளை மூத்திரத்தை குடிப்பார்களா? மூத்திரத்தை, அந்த மூத்திரம் கூட என்னைய குடித்தா தானே என் அருமை பிள்ளைகளே வரும் வரும். பார் பார், சோறு தந்தது நான், நீரு வயிறு உயிரு வாழ்க்கை. நன்றாக கவனி, நன்றாக கவனி. நீரு சோறு வயிறு உயிர் வாழ்க்கை எல்லாவற்றையும் தந்தது நான் தான். என்னை ஏன் என் பிள்ளைகளை மறந்தீர்கள்? என்னை ஏன் மறந்தீர்கள்? ஏன் இதுவெல்லாம் நான் இல்லாது வாழ்க்கை இல்லை என்று என்றைக்கு அறிகிறீர்களோ, அறிவீர்களோ, அறிவு வருமோ, அன்றுதான் என் அருமை உங்களுக்கு தெரிய வரும். அன்றுதான் என் அருமை உங்களுக்கு தெரிய வரும். ஒவ்வொரு என் துளியும் உயிர் துளி, பல்லுயிர்க்கும் பகிர்ந்தளி, நீரின்றி அமையாத உலகு, அதை நினைவில் நிறுத்தி பழகு. என் அன்பு பிள்ளைகளே, நினைவில் நிறுத்தி பழகு, நினைவில் நிறுத்தி பழகு. தண்ணீரின் மாநாட்டை உங்கள் மகன் என் தண்ணீர் தாயின் கண்ணீரோட முடிக்கிறேன், கண்ணீரோட முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நீரின்றி அமையாத உலகு, அவள் பிள்ளையின் ஆட்சியிலே தண்ணீர் விற்பனைக்கு அல்ல, தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைவேன். தூய குடிநீரை என் நாட்டு மக்களுக்கு நான் தூய குடிநீரை சரியாக சமமாக இலவசமாக விநியோகம் செய்வேன் என்ற உறுதியை என் தண்ணீர் தாயின் மீது ஆணையிட்டு, கரிகால் பெருவளத்தான் காலடி சுவடு மேலே ஆணையிட்டு உறுதி ஏற்கிறேன்.